கற்பனை செய்து பாருங்கள், இன்றைய உலகின் அதிவேக சூப்பர் கம்ப்யூட்டர் ஒரு சிக்கலான கணக்கை முடிக்க 10,000 ஆண்டுகள் எடுத்துக்கொள்ளும் என்றால், அதே கணக்கை வெறும் 200 வினாடிகளில் முடித்துவிடும் ஒரு அசுர தொழில்நுட்பம்தான் குவாண்டம் கம்ப்யூட்டர். எப்படி இது சாத்தியம்? நம் வீடுகளில் பயன்படுத்தும் சாதாரண கணினிகள் பிட்ஸ் என்ற அடிப்படையில் இயங்குகின்றன. இவை ஒரு மின் விளக்கைப் போல ஒன்று ஆன் ஆக இருக்கும் அல்லது ஆஃப் ஆக இருக்கும். ஆனால் குவாண்டம் கணினிகள் கியூபிட் கொண்டு இயங்குகின்றன. இங்குதான் மேஜிக் நடக்கிறது. ஒரு கியூபிட் ஒரே நேரத்தில் பூஜ்ஜியமாகவும் ஒன்று ஆகவும் இருக்க முடியும். இதை சூப்பர் பொசிஷன் என்பார்கள். உதாரணத்திற்கு, ஒரு நாணயத்தை சுழற்றும் போது அது கீழே விழும் வரை தலை மற்றும் பூ ஆகிய இரண்டு சாத்தியங்களையும் கொண்டிருப்பதைப் போலத்தான் இதுவும். ஏன் இது முக்கியமானது? இந்த திறனால் குவாண்டம் கணினியால் கோடிக்கணக்கான சாத்தியக்கூறுகளை ஒரே நேரத்தில் ஆராய முடியும். மருத்துவம். புற்றுநோய் போன்ற சிக்கலான நோய்களுக்கு புதிய மருந்துகளை மிக துல்லியமாக வடிவமைக்க முடியும். பாதுகாப்பு. யாராலும் ஹேக் பண்ண முடியாத பாதுகாப்பான தகவல் தொடர்பு அமைப்பை உருவாக்க முடியும். வானிலை. மிக துல்லியமான வானிலை முன்னறிவிப்புகளை வழங்க முடியும். சுருக்கமாகச் சொன்னால், குவாண்டம் கம்ப்யூட்டர் என்பது வெறும் வேகமான கணினி மட்டுமல்ல, அது மனிதகுலத்தின் தீர்க்க முடியாத பல பிரச்சனைகளுக்கு தீர்வு காணப்போகும் ஒரு அறிவியல் புரட்சி.